கோவை மாநகரில் கடந்த 10 நாட்களில் நடந்த 6 கொலை வழக்குகளின் தீர்ப்பில் குற்றவாளிகள் அனைவருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக கோவை மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக காவல்துறை அக்டோபர் 25 அன்று தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், கோவை மாநகரின் பல்வேறு நீதிமன்றங்களில் விசாரணையில் இருந்த 6 கொலை வழக்குகளில் நீதிமன்றம் தீர்ப்பளித்து குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கியுள்ளதாக கூறியுள்ளது. ஆர்எஸ்புரம் கொலை வழக்கு 2016 புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த சிவகுமார் என்பவர் மது அருந்திய பின்னர் பணம் தர மறுத்த பிச்சைக்காரர் சுரேஷை தாக்கி கொலை செய்த வழக்கில் கோவை 5வது கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் அவருக்கு ஆயுள் தண்டனையும் 20,000 அபராதமும் விதித்தது. இரண்டாவது சீரநாயக்கன் பாளையம் வழக்கு 2024 முன்விரோதத்தால் சேஷநாத் என்பவரை மரரிபர் கட்டையால் தாக்கி கொலை செய்த பிரகாஷ் என்பவருக்கு பிரிவு 302 கீழ் ஆயுள் தண்டனையும் பிரிவு 449 கீழ் 5 சிறை தண்டனையும் 5 ஆண்டு சிறை தண்டனையும் மொத்தம் 15,000 அபராதமும் விதிக்கப்பட்டது. மூன்றாவது பந்தயசாலை கொலை வழக்கு 2024 மதுரையை சேர்ந்த முகமது பிரதோஷ் ராஜா தகாத உறவுக்கு முயன்று எதிர்ப்பு தெரிவித்த நபரை கல்லால் தாக்கி கொலை செய்த வழக்கில் ஆயுள் தண்டனையும் 5,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. நான்காவது சாய்பாபா காலனி வழக்கு 2022 பிரபுநகர் பகுதியில் தகாத முறையில் நடந்து கொள்ள முயன்ற பிரகாஷ் என்ற நபர் எதிர்ப்பு தெரிவித்த சண்முகத்தை கல்லால் தாக்கி கொலை செய்த வழக்கில் ஆயுள் தண்டனையும் 5,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. ஐந்தாவது குனியமுத்தூர் கொலை வழக்கு 2020 கோவை செட்டியார் தோட்டத்தில் வசித்து வந்த பெருமாள் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் மகாதேவியை ஜாதி பெயரை சொல்லி திட்டி அரிவாளால் வெட்டி கொலை செய்த வழக்கில் கோவை SC/ST சிறப்பு நீதிமன்றம் 24/10/2025 அன்று ஆயுள் தண்டனையும் அபராதமும் விதித்தது. கோவை மாநகர காவல்துறை தனது பதிவில் கடந்த 10 நாட்களில் நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்புகள் காவல்துறையின் துல்லியமான புலனாய்வு நடவடிக்கைகளின் பலன் எனவும் குற்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கு கடும் எச்சரிக்கை எனவும் தெரிவித்துள்ளது. நீதிமன்றங்களின் இந்த தொடர் தீர்ப்புகள் கோவை மாநகரின் சட்ட அமல்படுத்தல் துறையின் திறமையை வெளிப்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது.